வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. தலைப்பு ஓர்மை நிலை பயிற்சி என்ற தலைப்பிலே குரு அவர்கள் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்தில் எழுதிக்கூடிய பாடலை நாம் சிந்திப்போம். நினைப்பும் மறப்பும் அற்று இருக்க நீ பழகிக்கொள். புலன்கள் அனைத்தும் அடிமையாம், அமைதி கிட்டிடும். ஆங்கே ஒன்றையும் நினையாது உன்னையும் மறவாது நின்ற நிலையே அது. நீ அறி நினைவை நிறுத்தி. வாழ்க வளமுடன். நினைப்பும் மறப்பும் அற்று இருக்க நீ பழகிக்கொள். எது ஒன்றையும் நினைத்துவிட்டு பின் மறப்பதற்கு முயற்சித்து கொண்டு வாழ்வை நடத்தி கொண்டு இன்ப துன்பத்தை ஏற்றுக்கொண்டு சுகதுக்கம் அனுபவித்து கொண்டு மேடு பள்ளங்களை கடந்து கொண்டு இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்காதே. நினைப்பை நிறுத்து, எண்ணம் எழுவதை நிறுத்து. எழுந்த எண்ணங்களை பிறகு மறக்க முடியாமல் உலகத்தில் வாழ்வதாக அது இருக்கிறது. ஆக நினைப்பும் தேவையில்லை, அதை மறக்க வேண்டும் என்று நாம் கருதவும் தேவையில்லை. நினைப்பும் மறப்பும் அற்று இருக்க நீ பழகிக்கொள் என்று குரு கூறுகிறார். புலன்கள் அனைத்தும் இந்த நிலையை நாம் அடைந்தால் நமக்கு அடிமையாம். நாம் சொல்வதை கேட்பதாக புலன்கள் அமையும். புலனுக்கு நாம் அடிமையாவது விலகி போகும். புலன்களை நாம் நமக்கு அடிமை ஆக்குவதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர புலனுக்கு அடிமையாகுவதாக நாம் எப்போதும் இருக்கக்கூடாது என்பதை குரு கருத்து தெரிவிக்கிறார். அமைதி கிட்டும். இந்த நிலை நமக்கு எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போது நமக்கு அமைதி வந்துவிடும். ஆங்கே ஒன்றையும் நினையாது உன்னையும் மறவாது. இந்த நிலைதான் அகத்தவம். ஒன்றையும் நினையாது, வேறு எதையும் நினைக்கவில்லை. இறைநிலையோடு எண்ணம் இருக்கும்போது வேறு எந்த எண்ணமும் வராமல் நாம் நினைவை செலுத்த வேண்டும். ஒன்றையும் நினையாது உன்னையும் மறவாது. நாம் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நினைவு மட்டும் இருந்தால் போதும், வேறு எந்த நினைவும் இல்லாமல் ஒன்றையே நினைப்பதாக, அது இறைநிலையாக இருப்பதாக நம்மை மாற்ற வேண்டும். நின்ற நிலையே அது. இறைவனை ஒன்றும் நிலை இந்த நின்ற நிலைதான் என்பதை கூறி, நீ அறி, இதை நீ தெரிந்து கொள். நினைவை நிறுத்தி, வேறு எதையும் நினைப்பதை நிறுத்திவிட்டு இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நெத்தம் நெத்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறுவார். ஆக நினைப்பது அத்தனையும் மறக்க முயற்சிப்பதான நினைவு நமக்கு இருக்கக்கூடாது. எப்போதும் மறக்காத நினைவு இறை நினைவுதான். ஆக இறைநிலையோடு எண்ணத்தை வைக்கலாமே தவிர வேறு எதுவும் மறப்பதற்கு முயற்சி செய்யும் நினைப்புகளை நாம் வைத்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு இருக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும் என்று கூறி, இந்த நிலை நமக்கு வரும்போது புலன்கள் நமக்கு அடிமையாக, நாம் நமக்கு ஏவலாளியாக அது செயல்படும். இந்த நிலை ஒரு மனிதனுக்கு வந்தால் அவனுக்கு அமைதி வந்துவிடும். அந்த அமைதியில் ஒன்றையும் நினைக்காமல், மற்ற எதையும் நினைக்காமல், இறை நினைவோடு நம்மையும் மறவாமல் நாம் அமர்ந்திருப்பதே அகத்தவம். ஆழ்ந்த அகத்தவத்தில் நாம் நீடித்து நிலைத்து நம்முடைய ஆறாவது அறிவை பேரறிவாக இருக்கக்கூடிய இறை நோக்கி பயணிப்பதாக நீ அறி, நினைவை நிறுத்தி, வேறு எந்த நினைவும் உனக்கு வராமல் நிறுத்தி நீ அறிவதாக உன்னை மாற்றுவதுதான் இந்த அகத்தவம். ஓர்மை நிலை பயிற்சி என்பதாக மனம் தனது மூலமான உயிரை உணர்வதாக உருவ மையத்தில் நாம் நினைவை செலுத்தி ஐந்து புலன் உணர்வையும் அங்கேயே நாம் கவனிப்பதாக இருப்பது ஓர்மை நிலை. அவ்வாறு பழக பழக சிறுக சிறுக பயின்றால் என்று கூறுவார். சிறுக சிறுக பயிற்சி. இந்த பயிற்சியை நாம் எடுக்கும்போது உடல் செல்கள் முழுவதும் ஆன்மீகம் நோக்கி பயணிப்பதாக ஒரு சீர்மை நமக்குள் அமையும். ஓர்மை வந்துவிட்டது, சீர்மை கிடைத்து விட்டது. இப்பொழுது அறிவு செல்கள் கூர்மை பெறுகிறது. ஆறாவது அறிவு மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம்முள் கொடுக்கப்பட்ட அந்த அறிவு கூர்மை பெறுகிறது. இறை நோக்கி பேரறிவை உணர்வதற்காக என்று மாற்ற வேண்டும். இவ்வாறு மாற்றும்போது உலக இன்பங்களில் அளவு கிட்டுகிறது. கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும்போது நம்முடைய கருமையம் தூய்மை அடைகிறது. அவ்வாறு அடைந்தபோது அந்த ஆன்மா, உயிர், மனம், அறிவு இவை அனைத்துமே ஒருங்கிணைந்து பயணித்து தனக்கு மூலமாக அமைந்திருக்கக்கூடிய இறைவனில் சென்று இரண்டர கலந்து நிற்கும் உள் உணர்வாக அது உணரப்படும். ஆக ஓர்மை நிலை பயிற்சியில் தொடங்கி சீர்மை நிலை அடைந்து நேர்மை நிலையில் நாம் மாறி உண்மை பொருளான இறைநிலையில் உறைந்து நிற்பதே துரியாதீதம் என்பதாக நம்மை அழைத்துச் செல்வதற்கு முதற்படியாக முதற்கட்ட தியானமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதுதான் இந்த ஓர்மை நிலை பயிற்சியான ஆக்ஞை தவம் என்பதை குரு அவர்கள் விளக்கும் இந்த விளக்கத்தை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வோம். இதை சிந்திப்போம். கவிதந்த குருவிற்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.